அடுத்தவங்கள ஜோதிடம் பத்தி ஏதோ கேட்கணும்னு சொன்னீங்களே, அதை கேளுங்க.
அதே அதானே அதை கேட்கறது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஜோசியம் பார்க்குறாங்க.
ம் ஆமா.
அந்த ஜோசியக்காரன் சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து சில சில விஷயங்கள் சில நேரங்களில் சரியா நடக்கிறது மாதிரி ஆயிடுது.
ம் ம் ம்
அதை நம்பிக்கிட்டு மக்கள் போறாங்களே, அதை பற்றியான விளக்கங்கள் கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ ஜோதிடம்ன்றது, அதாவது ஜோதிடம் ஜோசியம் சொல்றாங்க, அது பெரும்பாலும் கரெக்டா இருக்கு அப்படின்ற நம்பிக்கையில வந்து ஜோசியக்காரன் மீண்டும் மீண்டும் போறாங்க.
ம் ம்
அதை பத்தி நவீன சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அதை பத்தி சகாபாக்கள் கேட்கறாங்க, யார் ரசூலுல்லாஹ், நீங்க வந்து ஜோதிடம்லாம் பொய்ன்னு சொன்னீங்களே, ஆனா வந்து இந்த ஜோதிடக்காரர் சொல்றது முக்கியமான விஷயங்கள்லாம் உண்மையா இருக்க, இது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்கறாங்க.
ம் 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 ம்
அது நபிகள் சொன்னாங்க, இறைவன் இறுதி தூதர், இறுதி மா மகரிஷி, வானவர்கள் மேகங்களுக்கிடையே சஞ்சரித்த வண்ணம் பூமியில் நடைபெறவிருக்கும் நிகழ்ச்சிகளை குறித்து பேசிக் கொள்கிறார்கள். அப்பொழுது சைத்தான்கள் வானவர்களுடைய வாக்கை ஒட்டு கேட்கின்றன. பின்னர் பாட்டிலை கவிழ்த்து தோல் பையின் வாயில் வைத்து நீரை ஊற்றும் போது பாட்டில் அதில் பொருத்தப்படுவது போல ஜோதிடரின் காதில் தன் வாயை வைத்து தாம் ஒட்டு கேட்டவற்றை ரகசியமாக கூறிவிடினார். சோ ஜோதிடன் காதுல சைத்தான் வந்து ஜோதிடன் காதுல வாயை ஒட்ட வச்சு அந்த ரகசியத்தை, உண்மையான விஷயத்தை வந்து இறைவனுடைய கட்டளைப்படி நாளைக்கு இந்த ஒரு அடியானுக்கு இந்த விஷயத்தை செய்யணும் அப்படின்னு அவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இவன் ஒட்டு கேட்டு வந்து ஜோசியன் காதுல சொல்லிடுறான்.
ம் ம்
எப்படி அந்த பாட்டில் வாயை ஒட்ட வச்ச மாதிரி ஆஹ் அதில் பொருத்தப்படுவதை போன்று ஜோதிடன் காதில் தன் வாயை வைத்து தாம் ஒட்டு கேட்டவற்றை ரகசியமாக கூறிவிடுகிறான்.
ம்
இனி நடைபெறவிருக்கும் ஒரு விஷயத்தை ஜோ ஜோதிடர்கள் தெரிந்து கொண்டு அதனுடன் நூறு பொய்களை புனைந்து சேர்த்து விடுகின்றனர். இது அறிவிப்பவர் வந்து அன்னை ஆயிஷா, நபி நாயகத்துடைய மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரின்ற ஹதீஸ் கிரந்தத்துல மூவாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி எட்டாவது ஹதீஸா பதிவு செய்யப்பட்டிருக்கு. என்ன அர்த்தம் சொன்னா, இறைவன் ஏகிராய் அல்லாஹ் தன்னுடைய வானவர்களுக்கு கட்டளையிடுறான், நாளைக்கு இந்த அடியாருக்கு எதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்லிட்டு கட்டளையிடுறான்.
ம்
அந்த கட்டளை வானவர்களுக்கு வந்து சேர்ந்தது. அதை பத்தி அவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது வானத்துல இவங்க போய் ஒட்டு கேட்கிறாங்க சைத்தான்கள், அதாவது ஜின் இனத்தை சேர்ந்த சைத்தான்கள், அவங்களுக்கு மேல எலும்பு பறக்கிற ஒரு ஒரு சக்தி இறைவன் கொடுத்துருக்கான்.
ம் ம்
வானத்தை போய் தொட முடியாத தவிர அவங்க வானத்துல அவங்க பேசுறதை ஒட்டு கேட்க முடியும் அப்படின்ற ஒரு பவரை இறைவன் கொடுத்துருக்கான்.
ம்
அதனால அவங்க பேசுறதை ஒட்டு கேட்டுட்டு அது முக்கியமான விஷயம், அதை ஒரு முக்கியமான விஷயத்த ஒட்டு கேட்டுறாங்க. ஒட்டு கேட்டு ஜோதிடன் காதுல சொல்லிடுறாங்க.
ம்
அது எப்படி சொல்றாங்க பாருங்க, தோல் பையின் பாட்டிலை கவிழ்த்து தோல் பையின் வாயில் வைத்து நீரை ஊற்றும் போது பாட்டில் அதில் பொருத்தப்படுவதை போன்று ஜோதிடன் காதில் தன் வாயை வைத்து தாம் ஒட்டு கேட்டவற்றை ரகசியமாக கூறி கூறிவிடுகின்றனர். இனி நடைபெறவிருக்கும் ஒரு விஷயத்தை ஜோதிடர்கள் தெரிந்து கொண்டு அதனுடைய அதனுடன் நூறு பொய்களை புனைந்து சேர்த்து விடுகிறார். அது ஒரு முக்கியமான மேட்டர் உண்மையாயிருது. ஏன்னா அது இறைவன் இறைவனுடைய திட்டப்படி நடக்குது, அதனால அது உண்மையாயிருது.
ம் ம் ம்
அதுல நூறு பொய்யை சேர்க்கிறாங்க. அதுல வந்து பாதி பாதி உண்மையா இருந்தாலும் பொய்யா இருந்தாலும் நம்ம மனுஷன் கவலைப்பட மாட்டாங்க. அது அந்த விஷயம் கரெக்ட் ஆயிடுச்சுல, அது அது உண்மை தானே, இதெல்லாம் விடு அப்படின்ற மாதிரி அந்த அப்படி அந்த நம்பிக்கையை சைத்தான் தான் ஏற்படுத்துறான்.
ம் அதை நம்பிக்கிட்டு ம்
அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதனால ஜோதிடம் போய் யார் ஜோதிடக்காரன்ட்ட போயிட்டு ஜோசியம் கேட்கறான் அவனுடைய நாற்பது நாள் தொழுகை அழிந்து விடும் அப்படின்றதான் நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க. இதுதான் இதுக்கான விளக்கம். அல்ஹம்துலில்லாஹ்.